ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ உ வே அழகிய செய்யூர் கல்யாண வரதாச்சார சுவாமியினுடைய சதமான மகோத்சவம் திருவள்ளூரிலே எல்லாருமே போற்றும்படியாக அந்த சுவாமி கைங்கரியம் நிறையா செய்திருக்கிறபடினாலே இந்த சதமான மகோத்சவ சமயத்தில் எல்லாரும் அவரை நினைவு கூறுகிறார்கள். அதே மாதிரி நாவல் பாக்கத்திலே அவரை பற்றி நிறைய பேசின்னு இருக்கோம், அவருடைய சதமானோத்சவம் அப்படிங்கிறபடினாலே. அவர் எங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட அத்தான் முறையில் ஆகணும். அதாவது நாவல்பாக்கம் அக்னிஹோத்திரம் சோமயாஜி சுவாமி இருந்தார். அந்த சுவாமியுடைய சகோதரியுடைய குமாரர் அவர். அது மட்டும் இல்லாமல் சோமயாஜி சுவாமியினுடைய திருத்தம்பி ஆறாவதாச்சார் சுவாமி எழுந்துள்ளிருந்தார். அவருடைய திருக்குமாரர் தான் யஜ்ஞவராகச்சார் சுவாமி திருவல்லிக்கேணியில் எழுந்துள்ளிருந்தவர். அந்த ஆறாவதாச்சார் சுவாமியினுடைய மாப்பிள்ளையாக இருந்தவர். அதனால் நாவல் பாக்கத்துக்கு ரொம்ப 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 நெருங்கின சம்பந்தம் உடையவர். அதனால் எல்லாரும் பேசின்னு இருக்கோம். அடியனுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள். ஒன்று, அவர் நாவல்பாக்கம் வரும்போதெல்லாம் நிறையா விஷயங்கள்லாம் சொல்லுவார். நாங்களாம் சின்ன வயசில் கேட்டுன்னு இருப்போம். குறிப்பாக ரெண்டு விஷயங்கள். முதல்து, தேவனார்வளாகம் ஐஷிங்கர், இஞ்சிமேட்டு ஐஷிங்கர் காலக்ஷேப வைபவம், தேவனார்வளாகம் ஐஷிங்கருடைய சில அழகான நியமங்கள், இதெல்லாம் நிறையா சொல்லுவார். எல்லாரும் கேட்டுன்னு இருப்போம். பெரியவாளுக்கு பெரியவாளுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவார். சின்ன பசங்கள்கிட்ட சொல்லச்சா அவளுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவார். மொத்தத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சொல்லுவார் அப்படின்னு நாங்கள்லாம் கேட்டுன்னு இருப்போம். இரண்டாவது விஷயம், நாவல்பாக்கத்தில் நடந்த சோமயாகம் பற்றி நிறையா சொல்லுவார். கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷம் முன்னாடி நடந்த வைபவம் அது, எங்களுக்கெல்லாம் தெரியாது. சோமயாகத்தில் 16 ரித்விக்குகள் இருந்தால் அதில் இவர் ஒருத்தர். கல்யாணம் சுவாமி அப்படின்னு சொல்லுவோம். வேடிக்கை நாவல் பக்கத்தில் இந்த சுவாமியுடைய தேவிகளுக்கு லக்ஷ்மின்னு திருநாமம். அதனால் லக்ஷ்மி கல்யாணம் அப்படின்னு வேடிக்கையாக சொல்லுவாள். அப்போ யாகத்தில் என்னென்னலாம் நடந்தது, இவர் இங்கே ரித்விகா இருந்தப்புறம் வேற ஒரு சமயம் வேற ஒரு யாகத்தில் வேறு கூட்டாளா, நீங்கள் வந்து இந்த மாதிரி ரித்விகா இருக்கணும்னு மாட்டேன்னு விட்டார் அப்படின்னார். அவரே சொன்னார், நான் மாட்டேன்னு விட்டேன் அப்படின்னு. ஏன் மாட்டேன்னு விட்டங்கோ அவள் கேட்குறா, ஏன் அப்படின்னு கேட்டான்னா, அது அந்த சுவாமியினுடைய தேஜஸ் வேற, சோமயாஜி சுவாமியினுடைய தேஜஸுக்கு அவர் என்ன சொன்னாலும் நான் செய்வேன், அக்கா மற்ற இடத்துக்கெல்லாம் நான் போய் இருக்க மாட்டேன் அப்படின்னு விட்டார். ஏன்னா அவ்வளோ தூரம் அவரை கவர்ந்திருக்கு, அங்கே இருந்துட்டு இன்னொரு இடத்துக்கு போய் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவு.
அப்புறம் அங்கே ததியாராதனை யாகத்தில் ரொம்ப விசேஷமாக நடந்ததுன்னு இன்றைக்கும் எல்லாரும் சொல்லின்னு இருக்கா. அதை பற்றியெல்லாம் நிறையா சொன்னார். ஒரு நாள் புரிசை அக்ரஹாரத்தில் இருந்த சுவாமிகள்லாம் ஒரு நாள் ததியாராதனை நாங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள். இந்த மாதிரி பக்கத்து ஊரில் அழகிய செய்யூர் முதலான ஊர்கள்லேருந்துலாம் நிறையா ஸ்ரீவைஷ்ணவர்கள் வைதிகர்கள் நிறைய பேர்லாம் வந்திருந்தா அப்படின்னு அந்த கதையெல்லாம் சொல்லுவார். கொஞ்சம் அரிசிக்கு கஷ்டமாக இருந்து ரேஷன் வந்தபோது அப்போது நிறைய பேர் உட்காந்து அவளுக்கெல்லாம் அரிசியெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற இதெல்லாம் வரைச்ச விசேஷமான பர்மிஷன்லாம் வாங்கி கிட்டத்தட்ட 5000 பேர் அந்த மாதிரி அமுது செய்யும்படியாக விசேஷமாக பர்மிஷன்லாம் வாங்கினா அப்படின்னு இந்த கதையெல்லாம் நிறைய சொல்லுவார். இன்னும் கூட சுவாரஸ்யமாக நிறையா சொல்லுவார். நிறைய ஸ்திரீகள் வந்திருந்தா அப்போ அவளுக்கு சில சமயம் தனியாக தனியாக பண்ண வேண்டிய சந்தர்ப்பம் அப்படின்லாம் வந்துருத்தான். அந்த மாதிரி இருந்தால் அவளுக்கும் தனியாக தனியாக நடந்தது அப்படின்லாம் வேறு சொல்லுவார். அது மாதிரி யாகத்தில் இன்னும் யார் யார் கலந்துண்டா இந்த கதைகள்லாம் ரொம்ப அழகாக குழந்தைகளுக்கெல்லாம் நன்னா மனசில் படியும்படியாக எடுத்து சொல்வார். அடிக்கடி நாவல்பாக்கம் ஏழினபடினாலே அடி உங்களுக்கு அந்த நினைவுகள்லாம் இன்னும் பசுமை நினைவுகளாக இருக்குது. அதையெல்லாம் இப்போது நாங்கள் நினச்சின்னு இருக்கோம், நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அந்த சுவாமியினுடைய அனுகிரகத்தை நாங்கள் எல்லாரும் பிரார்த்தித்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.